ஸ்ரீஹி ஸ்ரீமதே ராமானுஜாய நமக. ஸ்ரீமதே நிகமாந்த மகாதேசிகாய நமக. ஸ்ரீரங்கராமானுஜ மகாதேசிகாய நமக. உள்ளம் கவர் கள்வன் கண்ணன் வெண்ணெய் திருடி தின்றது ஏன் தெரியுமா? உரிப்பானைகள் ஒன்றின்மேல் ஒன்றாக இருப்பதே தனி அழகு. அதில் நடுப்பானையில்தான் வெண்ணெய் இருக்கும். அதை திருடுவதில் கண்ணன் சமர்த்தன். தன் நண்பர்களை குனியச் செய்து அவர்களின் முதுகின் மேல் ஏறி உரிப்பானையை பற்றி வெண்ணெயை லாவகமாக எடுத்து வாயில் போட்டுக்கொள்வான். அதன் துணுக்குகள் வாயில் ஒட்டி கிடக்க வெண்ணெயை சுவைத்து மகிழ்வான் கண்ணன். கிருஷ்ணா எனக்குடா என்று குனிந்த நிலையில் கழுத்தை வளைத்து பார்த்து கேட்கும் நண்பனை லட்சியம் செய்யாமல் தின்பான். அந்த வெண்ணெய் சட்டியை தூக்கி போட்டு உடைக்கவும் செய்வான். வீட்டில் எவ்வளவோ தின்பண்டம் இருந்தாலும் வெண்ணெயை திருடி தின்பதும் அதிலும் குறிப்பாக அந்த பானையை போட்டு உடைப்பதுமான கண்ணனின் இந்த லீலை அசாதாரணமானது. இந்த அண்டங்கள் அனைத்தையும் படைத்த பிரபுவிற்கு அந்த சுவையே இல்லாத வெண்ணெய் மேல் மட்டும் ஏன் அவ்வளவு ஆசை? ஆயர்குலப் பெண்கள் திருடி தின்ற வெண்ணெய் வாயில் வழிய ஓடும் கிருஷ்ணனை பிடிக்க முடியாமல் தினமும் யசோதையிடம் குறை கூற, யசோதை கிருஷ்ணனை பிடிக்க ஓட ஓர் ஆட்டம் ஆடி காண்பித்து மறையும் கிருஷ்ணன் மேல் உள்ள கோபம் கூட க்ஷண நேரம் யசோதையிடம் இருப்பதே மேலாகிப் போன நேரம். அனைவரின் வீட்டிலும் கிருஷ்ணர் வெண்ணெய் திருடி பானையை உடைப்பதை பார்த்து அவரது தந்தை நந்தகோபன் கோபம் கொண்டு தங்களது குலகுருவான கர்கரிடம் போய் வருத்தத்தை தெரிவித்த போது பலமாக சிரித்த கர்கர், அப்பனே, கிருஷ்ணனுடைய மாயை உன்னை சராசரி அப்பனாகவே ஆக்கிவிட்டது. கிருஷ்ணன் உன் வீட்டில் எப்படி நடந்து கொண்டாலும் பாதகமில்லை, மற்ற வீடுகளில் போய் திருடுகிறான் என்றாய். அதுவும் வெண்ணையை. அது என்ன இனிப்பு பண்டமா திருடி தின்ன? கண்ணனை கடந்து வேறு எந்த குழந்தையாவது இப்படி தின்னுகிறதா என்று கேட்டார்.
நந்தகோபருக்கு பதில் சொல்ல தெரியவில்லை. ஆனாலும் ஞானியான கர்கர் கேட்கிறார் என்றால் நிச்சயம் ஆழ்ந்த பொருள் இருக்கும் என்பதால் மௌனம் காத்தார். கர்கரும் தொடர்ந்தார். அப்பனே, வெண்ணெய் எப்படி உருவாகிறது என்பதை எண்ணிப்பார். 33 கோடி தேவர்களின் உறைவிடமான பசுவின் உடம்பில் ஓடும் குருதி பாலாக பசுவின் மடுவிலிருந்து வெளிப்படுகிறது. இதுதான் உயிர்களுக்கெல்லாம் முதல் உணவு. இதில் பசுவின் பாலை காய்ச்சுதல் முதல் நிலை. பின் அதை குளிரச் செய்தல் இரண்டாம் நிலை. மூன்றாவதாக அதில் உரை சேர்த்தல். தயிரான பின் அதை கடைதல் நான்காம் நிலை. வெண்ணெய் திரட்டுதல் ஐந்தாம் நிலை. அதை நெய்யாக உருக்குதல் ஆறாம் நிலை. இந்த யாக வேள்வியில் பயன்படுத்துதல் ஏழாம் நிலை. 33 கோடி தேவர்களின் உறைவிடமான பசுவின் உடம்புக்குள் தேவர்களின் சம்பந்தத்தோடு பசுவின் குருதியாக வரும் பாலானது யாக வேள்வியில் நெருப்பாகி மேல் நோக்கி எரிந்து தேவர்களை மீண்டும் அடைந்து விடுகிறது. ஆக இது ஒரு வட்ட சுழற்சி. இதில் வெண்ணெய் என்பது நெய்க்கு முன்னதாக உள்ள நிலை. இதையே கண்ணன் திருடினான். உருக்கி நெய்யாக்கி வேள்வியின் போது என்னை அடைவது அதன் போக்கு. நானே வந்து ஆட்கொள்வது என் போக்கு என்பதே இதன் மறைவான விளக்கம். அடுத்து வெண்ணெயை கவனி. பாலோடு கலந்திருந்த வெண்ணெய் கடைந்த பின் அதிலிருந்து விடுபட்டு நீரில் மிதக்கிறது. இதன் பின் இது பாலோடு திரும்ப கலப்பதில்லை. விடுபட்ட பின், அதாவது பற்றில் இருந்து விடுபட்டால் பாரம் நீங்கிவிடும். அதனால்தான் நீரில் மிதக்க முடிகிறது. மனித வாழ்வும் இப்படித்தான். பிறக்கும் போது பற்று பாசம் என்னும் இணைப்பில் தான் உள்ளோம். வாழ்வில் துன்பங்களால் ஒரு சமயம் காய்ச்சப்படுகிறோம், ஒரு சமயம் இன்பங்களால் குளிர்கிறோம், ஒரு சமயம் வலி மிகுந்த அடைச்சலுக்கு ஆளாகிறோம். பாடாய்ப்பட்டு உண்மைகளை உணர்ந்து ஞானம் அடைந்துவிட்டால் உலகப் பற்றை துறந்து உலகில் இருந்து கொண்டே இல்லாதவர்களாக ஆக்கிக் கொள்கிறோம்.
இங்கே வெண்ணெய் என்பது ஞானத்தின் குறியீடு, ஞான நிலை அது. ஒருவன் ஞானியாகிவிட்டால் அவன் என்னை தேடி வரத் தேவையில்லை, நானே அவனை தேடி ஆட்கொள்பவன் என்பதே இந்த வெண்ணெய் திருடுதலுக்கு பின்னால் உள்ள செய்தி. கண்ணனின் கருணை மிகுந்த நம்மை ஆட்கொள்ளும் இந்த செயலை திருட்டாக எண்ணுகிறாயே, ஊனக் கண்களுக்கு அப்படித்தான் தெரியும், ஞானக் கண்ணால் பார். கிருஷ்ணன் கள்வனாகத்தான் தெரிவான். எப்படிப்பட்ட கள்வனாக தெரியுமா? உள்ளம் கவர் கள்வனாக என்றார் கர்கர். கொண்டல் வண்ணனை கோவலனாய் வெண்ணெய் உண்ட வாயன் என் உள்ளம் கவர்ந்தானை அண்டர்கோன் அணியரங்கன் என் அமுதினை கண்ட கண்கள் மற்றொன்றினை காணாதே. நாலாயிர திவ்ய பிரபந்தம். பொருள்: கொண்டல் நீர் கொண்ட மேகம், வண்ணனை அதுபோல கரிய வண்ணம் கொண்டவனை, கோவலனாய் கோகுலத்தில் பிறந்து வெண்ணெய் வெண்ணெய் உண்ட வாயன் உண்ட வாயை உடையவனை, என் உள்ளம் கவர்ந்தானை என் உள்ளம் கவர்ந்தவனை, அண்டர்கோன் தேவர்களுக்கு தலைவனை, அணி அரங்கன் திருவரங்கத்தின் என் அமுதினை என் அமுதம் போன்றவனை கண்ட கண்கள் மற்றொன்றினை காணாதே, வேறு எதையும் காணாதே. இதில் கடைசி வரிக்கு அவனை மட்டுமே பார்க்கும், வேறு யாரையும் எதையும் பார்க்க மாட்டேன் என்று ஆழ்வார் கூறியதாகத்தான் பல பெரியவர்கள் உரை எழுதி இருக்கிறார்கள். ஆனால் எனக்கு சற்று வேறு விதமாக தோன்றுகிறது. ஒரு முறை இறை அனுபவம் பெற்றவர்களுக்கு உலகில் உள்ள அனைத்துமே இறைவனின் வெளிப்பாடாகவே தோன்றும். எதை பார்த்தாலும் அவனாகவே தோன்றுவதால் அவனை கண்ட கண்கள் மற்றொன்றினை காணாதே என்று கூறியதாகத்தான் தோன்றுகிறது. பிள்ளைகளிடம் பெற்றோரின் சாயல் இருக்கும். பூனைக்குட்டி பூனை மாதிரி தான் இருக்கும். புளியங்கன்று புளிய மரம் போல் இருக்கும். எதில் இருந்து ஒன்று தோன்றுகிறதோ மூலத்தின் சாயல் அதில் இருந்து தோன்றியதில் இருக்கத்தானே செய்யும். இந்த உலகம் எல்லாம் இறைவன் படைத்தது என்றால் இறைவனின் சாயல் அனைத்திலும் இருக்கும் அல்லவா? கொண்டல் வண்ணனை கோவலனாய் பாடலின் கோவலனாய் பாடலின் ஒலியின் வடிவு இதோ நாம் காண்கிறோம். கொண்டல் வண்ணனை கோவலனாய் என்ற பாடலின் உருவம் இதோ நம் கண் முன்னால் தெரிகிறது. சர்வம் ஸ்ரீ கிருஷ்ணார்ப்பணமஸ்து. அடியேன் ராமானுஜதாசன். லோகா சமஸ்தா சுகினோ பவந்து. சர்வே ஜனா சுகினோ பவந்து.